அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். شهر رمضان الذي أنزل فيه القرآن صدق الله المولانا العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم من قام رمضانا إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه وصدق رسوله النبي الكريم. الحمد لله. இந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம இந்த மார்க்க விளக்கத்தை மீண்டும் துவங்குறோம். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம அந்த இந்த சுத்தத்தினுடைய பாடங்களை நம்ம பார்த்துட்டோம். அதே நேரத்தில் இப்போ ரமலானுடைய மாதமாக இருப்பதால் இந்த ரமலானுடைய மாதத்திற்கான இந்த மார்க்க விளக்கத்தை நம்ம துவங்க போகிறோம். அதில் முதலாவதாக நம்ம தராவீஹ் தொழுகையை நம்ம பார்க்க போகிறோம். கிதாபு சலாத்தினுடைய ஒரு பாகம் தான் இருந்தாலும் இந்த தராவீஹ் தொழுகை அப்படின்றது இந்த ரமலான் மாதத்துடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருப்பதால் இந்த ரமலான் மாதத்திலே ஒரு தேவைப்படக்கூடிய விஷயமாக அந்த நேரத்தில் அதுக்கு என்னென்ன சிறப்புகள் அப்படின்றது மக்களுக்கு நிறைய பேர் தெரியாமல் இருப்பதால் அந்த விஷயங்களை வந்து நம்ம துவங்குறோம். அப்போ இந்த சலாத்து தராவீஹ் அப்படின்றத பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மன் காம ரமலான ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. அதாவது இந்த ரமலானுடைய மாதத்துல யார் ஈமானுடன் தொழுகின்றார்களோ, ஈமானுடன் அந்த இரவு நேரத்துல எந்திரிச்சு தொழுகிறார்களோ, அப்ப அவங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை அப்படின்னா குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவங்களுடைய முன்னாடி செஞ்ச அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுதுன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அப்படிப்பட்ட மாதம். அப்ப நம்ம மற்ற நாட்கள்ல வந்து தஹஜத்து தொழுகலாம். அப்ப தஹஜத்தை வந்து இந்த இடத்துல சொல்லிட முடியாது. நிறைய பேர் அதைத்தான் வந்து நிறைய பேர் தப்பா வழங்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப எட்டு ரக்காயத்துகள் அப்படின்னு சொல்றாங்க, சில பேர் இருபது ரக்காயத்துகள்னு சொல்றாங்க. அப்ப இந்த இருபது ரக்காயத்துகள் அப்படின்றது தான் வந்து உண்மையான ஒரு கவுல். அது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய முக்கியமான கருத்தும் அதுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த ரமலானுடைய மாதத்துல தராவீஹ் தொழுதிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா ரசூலுல்லாஹ் தொழுதிருக்கிறாங்க. தராவீஹ் தனியா தொழுதிருக்கிறாங்க. அப்ப தனியா தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது சில சஹாபாக்கள் பார்க்கறாங்க, இப்ப ரசூலுல்லாஹ் தொழுகிறாங்களே நம்மளும் சேர்ந்துக்குவோமா அப்படின்னு போய் ரசூலுல்லாவோட அவங்களும் சேர்ந்து தொழுகிறாங்க. அப்ப ரசூலுல்லாவை தொழுக வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு மூன்று நாட்கள் தொடருது. முதல் நாளும் ரசூலுல்லாஹ் தொழுக வைக்கிறாங்க, ரெண்டாவது நாள் அதே மாதிரி பின்னாடி இருந்து தொடர்றாங்க, பின்னாடி இருந்து தக்பீர் கட்டி தொழுகிறாங்க, மூன்றாவது நாள் அதே மாதிரி தொழுகிறாங்க. இப்ப மூன்று நாட்கள் கழித்து இந்த பள்ளிவாசலே நிரம்பி போய் பள்ளிவாசலே தழும்பி போகிற அளவுக்கு கூட்டம் வந்து நிறைஞ்சிருது. இப்போ அந்த நேரத்தில் வந்து ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு, அப்போ இவங்களுக்கு வந்து இப்போ நம்ம போய் தொழுக வச்சோன்னா ஒருவேளை அல்லாஹ் இவங்களுக்கு வந்து அந்த தராவியோட தொழுகையை ஃபர்லாக ஆக்கிடுவானா, கடமையாக ஆக்கிடுவானான்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அந்த நேரத்தில் வரல. இப்போ அடுத்த நாள் ரசூலுல்லாஹ் வந்தப்ப இந்த விஷயத்த சொல்றாங்க, உங்களுக்கு இப்படி கடமையாக்கப்பட்டுருமோன்னு நினைச்சு நான் பயந்துட்டு நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து தராவீஹ் தொழுதிருக்கிறாங்க. அப்ப இதுக்கு பின்னாடி எப்படி இந்த தராவீஹுடைய தொழுகை வந்து ஜமாத்தாக ஆக்கப்பட்டது அப்படின்னா, ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் நம்ம நமக்கு எல்லாமே நிறைய தெரியும், நல்லா தெரியும். இந்த குர்ஆன் தொகுக்கிறதுக்காக முதலாவதாக குரல் கொடுத்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க போய் தான் முதலாவதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி குர்ஆனை வந்து தொகுக்கணும், குர்ஆனை வந்து பல ஓலைச்சுவடுகள் எழுத எழுதப்பட்டு பல எலும்புகள் எழுதப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஆயத்துகள் இது எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்த்து நம்ம ஒரு குர்ஆனாக, முழுமையான ஒரு குர்ஆனாக நம்ம ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் இந்த தராவீஹ் தொழுகையை ஜமாத்தாகவும் ஒன்று சேர்த்திருக்கிறாங்க. அப்ப அந்த தராவீஹுடைய தொழுகையை வந்து அந்த ரமலானுடைய மாதத்துல அந்த முழு குர்ஆனையும் ஓதி தொழுக வேண்டும் அப்படின்றத ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான். அப்ப இந்த தராவீஹ் அப்படின்றத காரியாக இருக்கக்கூடிய உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து தொழுக வைக்கிறாங்க அந்த தராவீஹுடைய தொழுகையை. அப்ப அப்படிதான் அந்த தராவீஹ் தொழுகை அப்படின்றத ஆரம்பிச்சு இன்னைக்கு நம்மளுடைய காலம் வரைக்கும் அந்த இருபது ரக்காயத்து தொழுவதுக்குரிய விஷயங்கள் எல்லாம் வந்துருச்சு. அப்ப இப்போ இந்த இரு இருபது ரக்காயத்துகள் தான் தொழுதாங்களா அப்படின்னு கேட்டால் இருபது ரக்காயத்து தான் தொழுதாங்க. இதுக்கு நிறைய சஹீஹான நிறைய ஆதாரபூர்வமான விஷயங்கள் இருக்குது. அப்போ ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஏன் இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னதை நம்ம ஏன் ஏற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க, ஹைருல் குரூனி சும்மல்லதீன யதூனஹும் சும்மல்லதீன யதூனஹும். அதாவது என்னுடைய காலம் சிறந்தது, இருக்கிறதுலே சிறந்த மிகச்சிறந்த காலம் வந்து என்னுடைய காலம். அதற்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய சஹாபாக்களுடைய காலம், அதற்கு பின்னாடி அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய தாபியீன்களுடைய காலம், இவர்களுடைய காலம் தான் வந்து ஒரு சிறந்த காலமாக இருக்கும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிட்டு சென்று இருக்கிறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சஹாபாக்களாக இருக்கிறாங்க, அதிலே முதன்மைப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம ஏற்றுக்கணும். அப்போ ரசூலுல்லாஹ் பல ஹதீஸ்களை என்ன சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு பின்னாடி நீங்க ஒருத்தரை பின்பற்றணும் அப்படின்னா நீங்க வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் பின்பற்றுங்கன்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உமருடைய நாவிலே அல்லாஹ் பேசுகின்றான். அப்ப எந்த அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சிறந்தமாக இருப்பாங்க. அப்ப நம்ம அவங்க ஒரு ஏற்படுத்திய இந்த தராவீஹுடைய ஜமாத்தை அப்ப நம்ம எந்த அளவுக்கு பின்பற்றணும் அப்படின்றது இதனுடைய சிறப்பாக நாம் வந்து எடுத்துக்கணும். அப்ப இந்த தராவீஹை பத்தி அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மதுஹபுல என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சலாத்து தராவீஹ், தராவீஹோட தொழுகை என்பது சுன்னத்தை முஅக்கதா, அதாவது கட்டாயமா செய்ய வேண்டிய ஒரு சுன்னத்து. எப்படி நம்ம வந்து மகரீபுக்கு பின்னாடி ரெண்டு ரக்காயத்து சுன்னத்து தொழுகிறோமோ, எப்படி லுஹருக்கு பின்னாடி ரெண்டு ரக்காயத்து சுன்னத்து தொழுகிறோமோ, ஃபஜ்ருக்கு முன்னாடி எப்படி ரெண்டு ரக்காயத்து சுன்னத்து தொழுகிறோமோ, அப்ப அந்த மாதிரி சுன்னத்தை முஅக்கதா அந்த மாதிரி தொழுகைகளோட சேர்ந்தது. அப்ப சுன்னத்தை முஅக்கதாவான ஒரு தொழுகை. அப்ப அந்த தொழுகையை வந்து ஜ தனியா தொழுதா வந்து அது சுன்னத்தை முஅக்கதா. அதுவே ஒரு ஜமாத்தாக தொழுதார் அப்படின்னா அது சுன்னத்தை கிஃபாயான்னு சொல்றாங்க. அதாவது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிலர் நிறைவேற்றினால் போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம அதை மட்டும் எடுத்துக்க கூடாது. நம்ம எல்லாரும் அந்த இடத்துல நம்ம சென்றோம் அப்படின்னா அப்ப பரக்கத்தான விஷயங்கள் அந்த நேரத்துல நமக்கு கிடைக்கும். அப்ப எதுல்லாஹி அலா ஜமா, அல்லாஹுடைய கை எப்பயுமே வந்து ஒரு கூட்டத்தின் மீது தான் இருக்குது, ஒரு தனி நபராக பிரிந்திருப்பவர் மீது கிடையாது. அப்போ ஒரு கூட்டமா இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் வந்து அல்லாஹ் இருக்கிறான். இப்போ அல்லாஹ்வே அந்த இடத்துல தான் வந்து அவர்கள் மீது தான் அந்த ரஹ்மத்தை இறக்குறான். அப்ப நம்ம ஜமாத்தாக நம்ம வந்து தராவீக தொழுகணும். அப்ப அடுத்ததாக சொல்றாங்க, அந்த தராவீஹ் என்பது இருபது ரக்காயத்துன்னு சொல்றாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க இடத்துல பல சஹீஹான ஹதீஸுகளை வச்சு சொல்றாங்க. அப்ப அந்த நான்கு ரக்காயத்துகளுக்கு இடையில நம்ம உட்காரணும், அமைதியா உட்காரணும். அந்த உட்காரக்கூடிய நேரத்துல தான் இந்த சலவாத்துகள் ஓதுவதும் துஆ ஓதுவதும் இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம செய்யறோம். இப்போ அதே நேரத்துல இஷாவுடைய தொழுகையிலிருந்து ஃபஜ்ருடைய அந்த சூரியன் அந்த வெள்ளை நிறம் அந்த சூ ஃபஜ்ருடைய நேரம் வரும் முன்ன, அந்த நம்ம சஹருடைய நேரம் முடியுது தெரியுமா, அந்த நேரம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய தராவீஹை நம்ம வந்து நீட்டிக்கலாம் அப்படின்றது சொல்றாங்க. இப்போ இந்த தராவீஹை வந்து வித்திருக்கு முன்னாடி தொழுகணுமா இல்லை பின்னாடி தொழுகணுமா? அதாவது வித்திருக்கு முன்னாடி தொழுதாதான் அது வந்து முஸ்தஹப். ஆனா வித்திருக்கு பின்னாடி தொழுதோம் அப்படின்னா அது வந்து கூடும், அது தப்பு இல்லை, தொழுக கூடாம போகாது அப்படின்றத சொல்றாங்க. அப்ப வித்திரு வந்து முற்படுத்துவதும் பிற்படுத்துவதும் கூடும். ஆனா அந்த வித்திருக்கு முன்னாடியே தராவீஹ் தொழுகை அப்படின்றத தொழுகிறது என்று முஸ்தஹபான ஒரு விஷயம், அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான விஷயம் அப்படின்றது சொல்றாங்க. இப்ப அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தராவீஹுடைய தொழுகையை முன் அதாவது மூன்றாவது இரவு, அதாவது இரவு மூன்று பகுதிகளாக பிரிப்பாங்க. அந்த மூன்றாவது பகுதியில தொழுவதும் அதே நேரத்துல நடுப்பகுதியில தொழுவதும் முஸ்தஹபுன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல மக்ரூஹு கிடையாது. எப்ப எப்ப தொழுகிறது மக்ரூஹு கிடையாதுன்னா, கடைசி நேரத்துல போய் தொழுகிறதுன்றது மக்ரூஹு கிடையாது. அப்போ அது வந்து ஒரு முஸ்தஹபான ஒரு விஷயம்தான் அப்படின்றத சொல்றாங்க. அதே நேரத்துல ஐந்து முறை நம்ம வந்து அமருவோம். இந்த ஒரு நான்கு ரக்காயத்துக்கு இடையில நம்ம அமர்றோம் அப்படின்னு சொன்னா இருபது ரக்காயத்துக்கு நம்ம கணக்கு போட்டு பார்த்தா நம்ம வந்து ஐந்து முறை அமர்றோம். அப்போ அந்த ஐந்து முறை அரு அமருவதும் சரி, அதற்கு பின்னாடி நம்ம வித்ருவாஜிபுக்கு முன்னாடி அமருவதும் சரி முஸ்தஹபான ஒரு விஷயம் அப்படின்றத சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த ரமலானுடைய மாதத்துல அந்த குர்ஆனை முழுவதுமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஏற்படுத்தினாங்கல்ல, அப்ப அந்த குர்ஆன் முழுவதுமாக நம்ம வந்து அந்த ரமலானுடைய மாதத்துல அந்த தராவீஹ்ல முழுவதுமாக ஓதுவது அப்படின்றது அது சுன்னத்தான ஒரு விஷயம் அப்படின்றத சொல்றாங்க. அதே நேரத்துல கிராத்தை விட்டுறக்கூடாது. எப்ப அப்படின்னா மக்கள் சலிச்சு போயிட்டாங்க, மக்கள் வந்து சோம்பேறித்தனமாயிட்டாங்க, ரொம்ப கா அவங்க வந்து எப்படி சொல்றது இந்த சோம்பல் ஆயிட்டாங்க அப்படின்றதுக்காக அந்த முழு குர்ஆனை மோதுவதை நம்ம விட்டுறக்கூடாது. வேற ஏதாச்சும் காரணம் இருக்குது, இப்போ வந்து வந்தவங்க ஃபுல்லாகவே உடல் நலம் சரியில்லாதவங்களா இருக்கிறாங்க, இப்போ வந்து வந்தவங்க பின்னாடி இருக்கக்கூடிய சிலர் வந்து ரொம்ப உடல் நலம் சரியில்லாதவங்க, ரொம்ப நேரம் நின்று வணங்க முடியாது அப்படின்ற ஒரு சில காரணங்களுக்காக நம்ம வேணா அதை வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். அதுக்காக வந்து மக்கள் சோம்பேறித்தனமாக இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக நம்ம மாற்றிக்க கூடாது அப்படின்றது சொல்றாங்க. அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவது, அந்த நான்கு ரக்காயத்துக்கு இடையில நம்ம சொல்றது, அந்த இடையில ஓ- ஓதக்கூடிய ஸலவாத்துக்கள் எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம வந்து அஹ், மக்கள் சலிச்சு போயிட்டாங்க, இதை ஓதி ஓதி சலிச்சு போயிட்டாங்க, இதை வந்து விட சொல்றாங்க அப்படின்றதுக்காக நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றது சொல்றாங்க. அதே நேரத்தில் சனாவை விடுறது, அதே நேரத்தில் தஸ்பிஹாத், ருக்குவில் தஸ்பிஹாத்து, சஜிதாலத்தில் தஸ்பிஹாத்து, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம விடக்கூடாது. எப்போ அப்படின்னா மக்கள் சலிச்சு போயிட்டாங்க அப்படின்றதுக்காக காரணத்துக்காக நம்ம விடக்கூடாது. வேற காரணங்கள் இருக்குது, பின்னாடி இருக்கக்கூடியவங்கள உடல் நலம் சரியில்லாதவங்க இருக்கிறாங்க, அப்போ அந்த நேரத்தில் அவங்க ரொம்ப நேரம் நின்று தொழுகக்கூடாது, தொழுக முடியாது அப்படின்ற அந்த சூழ்நிலைக்காக நம்ம வந்து மாற்றிக்கலாம். அப்போ அதே நேரத்தில் துஆவை வந்து விட்டுறக்கூடாது. நான்கு ரக்காயத்துக்கு இடையில விடக்கூடிய அந்த ஓ- ஓதக்கூடிய அந்த துஆவை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. அதாவது ஆஹ், மக்கள் வந்து சலிச்சு போயிட்டாங்க, அந்த இடையில இடையில நான்கு ரக்காயத்துக்கு இடையில நம்ம துஆ ஓதுறோம், அப்போ வந்து மக்கள் வந்து என்னடா இது இது வேற இடையில இடையில ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க, கடைசியாக ஒரு துவா ஓதுனா போதுமே அப்படின்னு மக்கள் வந்து நினைக்கிறாங்க, அப்போ வந்து மக்கள் சலிச்சு போயிட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம விடலாம். ஆனால் அதில் சிறந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த துஆவை முழுவதும் முழுவதுமாக நம்ம ஓதணும். அப்போ நம்ம ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான் அந்த தராவீஹுடைய தொழுகை நம்ம தொழுக போகிறோம். அந்த ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போய் யாரும் நம்ம போய் தொழுக வைங்க ஹஜரத்துன்னு சொன்னாலும் நம்மளுடைய பள்ளி இமாம்களும் தொழுக வைக்க போகிறதில்ல. அப்போ ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான் நம்ம வந்து இந்த தராவீஹுடைய தொழுகையை நம்ம தொழுக போகிறோம். அப்போ அந்த முழுமையாக நம்ம வந்து தொழுகணும். அப்போ அது வந்து சுன்னத்தான ஒரு விஷயமாகவும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த தராவீஹ் தொழுகையை வந்து விட்டுறக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா சுன்னத்தி முஅக்கதாவா இருக்குது இல்ல. இப்போ சுன்னத்தை முஅக்கதாவை நம்ம வந்து ரொம்ப பின்பற்றணும். ஃபர்து கிடையாது, இருந்தாலும் சுன்னத்தை முஅக்கதா தேவையில்லாத காரணங்களை கொண்டு நம்ம வந்து விட்டுறக்கூடாது. நமக்கு வந்து ஃபோன் நோண்டுறோம், நம்ம எல்லாம் நம்ம நம்ம நாட்டு நம்ம ந- ரமலானுடைய நாட்கள் வந்துருச்சு அப்படின்னா ரமலான் வந்து நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதம். நம்ம மற்ற நாட்களில் செய்யக்கூடிய நன்மைகளை விட இந்த மாதத்துல எழுபது மடங்கு நன்மை அதிகமாக கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு நா- மாதத்துல நம்ம இருபது ரக்காயத்து தொழுதோம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய நன்மையை நம்ம கொண்டு போய் சேர்க்கும். அப்ப அந்த நேரத்துல வந்து தொழுகை கலா செஞ்சிடக்கூடாது, தொழுகை விட்டுறக்கூடாது. அப்போ வந்து ஒன்று ஜமாஅத்தா தொழு தரணும், இல்லாட்டி வந்து தனியாவாச்சும் தொழு தரணும் அப்படின்றது தான் நம்ம அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மதுஹபின் படி சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்போ தராவீஹினுடைய சட்டங்கள் இதோட முடிவடைஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளையுடைய பதிவுல இந்த கிதாபு சௌம், அதாவது ஆஹ், நோன்புடைய பாடங்கள், அதாவது நோ- நோன்பு முறியக்கூடிய விஷயங்கள், நோன்பு எப்படி வைக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள், நோன்பு எது எதற்கெல்லாம் நோன்பு அப்படின்றத பற்றி நம்ம இன்ஷா அல்லாஹ் நாளையுடைய பாத பாடத்தில் நம்ம வந்து தெளிவாக பார்ப்போம். வாஹிர் தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.